வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு. இந்த நாட்கள் நீங்கள் எல்லோரும் மிகுந்த பக்திபூர்வமாக நவராத்திரி விழாவை கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். மிக முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு விழாவாக இந்து மக்கள் அனைவராலும் கொண்டாடப்படுகிற ஒரு விழாவாக இந்த நவராத்திரி விழா அமைந்து விடுகிறது. விழாக்கள் பல்வேறு விதமாக வரும். ஆனால் சாதாரணமாக ஒரு வீட்டிலிருந்து ஆலயம் வரையில் பல்வேறு தளங்களில் கொண்டாடப்படுகிற விழாவாக இது அமைந்து விடுகிறது. வீடுகளில் கொண்டாடுகிறோம், பின்பு சமூக நிறுவனங்களில் கொண்டாடுகிறோம், பாடசாலைகளில் கொண்டாடுகிறோம், ஆலயங்களில் கொண்டாடுகிறோம். ஆகவே எல்லோ எல்லா இடங்களிலும் நாங்கள் இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகிற ஒரு மரபு உண்டு. ஆகவே மிகவும் ஒரு ஜனரஞ்சகமானதும் எல்லோராலும் கொண்டாடப்படுவதுமான ஒரு விழாவாக இது அமைந்து விடுகிறது. இந்த விழாவை பற்றிய செய்திகள் பல உண்டு. அது சம்பந்தமாகத்தான் நான் உங்களுடன் கலந்துரையாடப் போகிறேன். இந்த விழாவுக்கான பெயர்கள் முதலில் பெயர் அமைப்பில் பார்க்கிற நேரத்தில் நவராத்திரி என்பது நாங்கள் பாரம்பரியமாக சொல்லிக்கொண்டு வருகின்ற ஒரு விஷயம். நவ இராத்திரி, நவ என்றால் ஒன்பது, ராத்திரி என்றால் இரவு. ஆகவே ஒன்பது இரவுகள் கொண்டாடப்படுகின்ற ஒரு விழா நவராத்திரி என்று சொல்லுவது. இரண்டு, இன்னொரு வகையாக இதை சரஸ்வதி பூஜை என்று சொல்லுகிற ஒரு வழக்கம் இருந்து மு முப்பெரும் தேவியர்களுக்கு கொண்டாடப்படுகின்ற விழாவாக இருந்தாலும் கூட இதை சரஸ்வதி பூஜை என்று சொல்லுகிற வழக்கமும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த விழாவில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக சரஸ்வதி என்கின்ற கல்வி தெய்வம் போற்றப்படுகிறாள். ஆன காரணத்தினால இதை சரஸ்வதி பூஜை என்று சொல்லுகிற வழக்கமும் உண்டு. இதை விட இன்னும் ஒரு வகையில் சில இடங்களில் கும்ப பூஜை என்றும் இதை சொல்லுவார்கள். இந்த நாட்களிலே அதாவது கும்பம் வைத்து நவதானியங்கள் விதைத்து அந்த நவதானியங்களுடைய வளர்ச்சியை அதனுடன் இந்த விழாவுடன் சேர்த்து பார்ப்பார்கள். ஒரு விதத்தில் இது எங்களுடைய பழைய பண்பாட்டு படிமலர்ச்சியினுடைய ஒரு அம்சமாக இந்த முளைப்பாரிகை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அம்சத்துடனும் இது இணைந்து இருக்க வேண்டும் போல தெரிகிறது. ஆகவே கும்ப பூஜை என்று சொல்லுகிற வழக்கமும் இருக்கிறது. வடநாட்டிலே இதனை தசரா என்று சொல்லுவார்கள். அது தசரா பண்டிகை என்று சொல்லுகிற வழக்கமும் இருக்கிறது. தச என்றால் பத்து, பத்து இரவுகள் என்று சொல்லுவோம். நாங்கள் இங்கே நவ ராத்திரி என்று சொல்லுகிற வழக்கம் அங்கே பத்து நாட்களை கொண்டாடப்படுகிற காரணத்தினால் தசரா என்று சொல்லுகின்ற ஒரு வழக்கம் உண்டு. வட மாநிலங்களிலே மிக முக்கியமாக சிறப்பாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அப்போ இந்த விழாவில் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால் பெண் தெய்வங்களுக்கான முதன்மை அளிக்கின்ற விழாவாக இது அமைகிறது. அதுதான் இதனுடைய அடிப்படையாக இருப்பது. அதாவது ஆண் தெய்வங்கள் பல்வேறு விதமான ஆலயங்களிலே அமைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான பல்வேறு விதமான விழாக்கள் நடைபெறுகின்றன. இப்பொழுது பெண்கள் பெண்களை முன்னிறுத்தி, அதுவும் மூன்று வகையான தன்மையுடைய பெண் தெய்வங்களை முன்னிறுத்தி அவர்களுக்கான ஒரு விழாவாக இதை கொண்டாடுகிற வழக்கம் உண்டு. அதில் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், ஒரு சமூக அசைவியக்கம் சாதாரணமான தேவைகள் என்கின்ற விடயத்தை தாண்டி அவை பல்வேறு விதமான கட்டுமானங்களை தங்குள் அமைத்து கொள்ளுகின்ற போது அவைக்கு பல தேவைகள் அமையும். அப்போது அவர்களுக்கு பொருளாதார தேவைகள் அடங்கி இருக்கும். கல்வி என்பது கல்வியினால் முதன்மை பெறலாம் என்கின்ற எண்ணக்கரு வளர்ச்சி பெற்றிருக்கும். வீரம் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. ஒரு காலகட்டத்திலே அரசுகள் தோன்றி இந்த அரசுகள் தங்களுடைய நிலங்களை பாதுகாத்து கொள்வதற்கும் ஏனைய நிலங்களை அபகரித்து கொள்வதற்குமான ஒரு தொழிற்பாட்டில் வீரம் என்பது முனைப்பாக செயற்படுகிறது. ஆகவே ஒரு சமூக அசைவு இயக்கத்திலே கல்வி, செல்வம், வீரம் என்கின்ற இந்த மூன்று விடயங்களும் முக்கியமானவையாக கருதப்படுகிற ஒரு சூழலில்தான் இந்த தாய் தெய்வங்கள், இந்த பெண் தெய்வங்கள் வழிபடப்படுகின்றன. அப்போ இது மூன்று விடயங்களுக்கும் மூன்று தெய்வங்களை இங்கே உருவகப்படுத்துகிறார்கள். ஒன்று வீரம் என்பது, அப்போ வீரத்துக்கான தெய்வம் துர்க்கை என்று அழைக்கப்படுகிறாள். ரெண்டாவது செல்வம், செல்வத்துக்கான தெய்வமாக லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். மூன்றாவது கல்வி, கல்விக்கான தெய்வமாக சரஸ்வதி கொண்டாடப்படுகிறாள். இந்த மூன்றும் மிக முக்கியமானவை. ஏனென்றால் பௌராணிக கதை மரபிலே இந்த மூன்று தெய்வங்களும் பல்வேறு விதமான செயல்பாடுகளை செய்து மிகவும் செல்வாக்கு பெற்ற தெய்வங்களாக விளங்கியிருக்கிறார்கள். ஆன காரணத்தினால தான் துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி என்ற அந்த மூன்று தெய்வங்களையும் கல்வி, செல்வம், வீரம் என்று இந்த மூன்று வகையான வகை மக்கள் உட்படுத்தி அவர்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்கள்தான் வரமளிக்கின்ற தெய்வங்களாக நமக்கு த வருகிறார்கள். ஆகவே அவர்களை கொண்டாடுகிற ஒரு மரபாக இது வருகிறது. இது முதலாவது வகையாக சொல்லலாம். அப்போது ஒரு அடிப்படையில் பெண் தெய்வங்கள் அவர்கள் மிகவும் இயலுமையுடைய தெய்வங்கள். எந்த இயலுமை என்றால் மனித வாழ்க்கைக்கு மிக அவசியமான மூன்று அம்சங்களை அவர்கள் வழங்குகின்ற தெய்வங்களாக காணப்படுகிறார்கள். ஆன காரணத்தினால அவர்களை போற்றுகிற, அவர்களை கொண்டாடுகிற விழாவாக இந்த விழா அமைந்திருக்கிறது. அடுத்ததாக இந்த தெய்வங்களுக்கு இன்னொரு முக்கியமான சிறப்பு இருக்கிறது என்னென்று சொல்லி சொன்னால், இவை தனிம தனியே தனிப்பட்ட தெய்வங்களாக மாத்திரமல்ல, அவை ஆண் தெய்வங்களுடன் இணைவு கொண்ட தெய்வங்களாகவும் கருதப்படுகின்றன. அப்போது இந்த முறைமையிலே சிவனுக்குரிய பெண்ணாக துர்க்கை என்பவள் பேசப்படுகிறாள். திருமாலுக்குரிய பெண்ணாக திரு அல்லது லக்ஷ்மி பேசப்படுகிறாள். பிரம்மனுக்குரிய தெய்வமாக சரஸ்வதி பேசப்படுகிறாள். மிக மூ இந்த மூன்று ஆண் தெய்வங்களும் இந்து பண்பாட்டு வளர்ச்சியிலே மிக முக்கியமான தெய்வங்களாக இருக்கிறார்கள். ஆகவே துர்கா தேவி, துர்க்கை என்பவள் அவள் சிம்மவாசி வாகினி. இந்த சிம்மவாகினி அசுரர்களை அழிக்கிற ஒரு பண்பாட்டை கொண்டவளாக இருக்கிறாள். குறிப்பாக மகிஷாசுரன் என்கின்ற அசுரனை வதம் செய்தவள் என்ற கருத்து நிலையும் பௌராணிக கதை மரபிலே உண்டு. வீரம் நிறைந்தவளாக அவள் காணப்படுகிறாள். சிம்ம வாகினி, சிம்மத்திலே சிங்க வாகனத்திலே அவள் வருபவள் என்ற ஒரு கருத்து நிலையும் வருகிறது. உண்மையாக ஏனைய ஆண் தெய்வங்கள் போல அசுரர்களை வதம் செய்கின்ற ஒரு பெண் தெய்வமாக இந்த துர்க்கை கட்டமைக்கப்படுகிறாள். ஆகவே துர்க்கை வீரத்துக்குரியவளாகவும் சிவனுடைய பாகமாகவும் அவள் கொல்லப்படுவதை ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இரண்டாவது லக்ஷ்மி. லக்ஷ்மியினுடைய தோற்ற தொன்மம் முக்கியமானது. அவள் வளம் சார்ந்தது. அதாவது வைஷ்ணவ சம்பிரதாயத்தின்படி அவள் நிலத்திலிருந்து, பூமாதேவியிலிருந்து வந்தவள். அல்லது போனால் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது அந்த பாற்கடலிலே இருந்து வந்த நல்ல பொருட்களில் ஒன்றான அழகிய தெய்வமாக, செல்வம் தருகின்ற தெய்வமாக அவள் அமைந்து விட்டவள். அந்த தெய்வத்தை உடனடியாக எடுத்து தன்னுடைய மார்பிலே சூடிக்கொண்டார் திருமால் என்று சொல்லுகின்ற ஒரு கதை மரபு உண்டு. இந்த பாற்கடலை கடந்த கதையிலே சொல்லுகிற மரபு உண்டு. பழமரபு கதைகளின் ஊடாகவும் கிராமிய கதைகளின் ஊடாகவும் இவள் வளமைச் சடங்குக்குரிய தெய்வம், செல்வத்துக்குரிய தெய்வம் என்ற ஒரு கருத்து நிலையும் அடங்குகிறது. ஆகவே திருமாலும் திருவும் இணைகின்ற ஒரு முறைமையிலே லக்ஷ்மி வளம் தருகின்ற, செல்வம் தருகின்ற தெய்வமாக அவள் கொண்டாடப்படுகிறாள் என்பது.
மூன்றாவது பிரம்மனுக்குரிய மனைவியாக இந்த சரஸ்வதி பேசப்படுகிறாள். பிரம்மன் ரெண்டு தளங்களிலே பௌராணிக கதை மரபிலே பேசப்படுகிறார். ஒன்று, அவருக்கு ஐந்து தலைகள் இருந்தது என்று ஒரு கருத்து நிலை. அந்த ஐந்து தலைகளில் ஒரு தலை சிவனால் அபகரிக்கப்பட்டது அல்லது சிவனால் துண்டாடப்பட்டது என்ற ஒரு கருத்து நிலை இருக்கிறது. அது சிவனுடைய ஒரு மூத்த வடிவம் ஒன்று அடிப்படையிலே அது துண்டாடப்பட்டது என்ற ஒரு கதை இருக்கிறது. இது ஒன்று. இரண்டு, முருகனுடைய கதை மரபுடன் இணைத்து கொண்டு பிரணவ மந்திரத்தின் உட்பொருள் தெரியாத காரணத்தினால் முருகன் அவரை சிறையிலிட்டான் என்ற ஒரு கதையும் உண்டு. இவ்வாறு பௌராணிக கதை மரபில் அவர் சில விடயங்களில் தோற்று போன தெய்வமாக இருக்கிற அதே சூழலில் படைத்தல் கடவுள் என்கின்ற தன்மையும் அவருக்கு இருக்கிறது. நான் முகன் என்று சொல்லுகிற பெயர் பின்னாட்களில் அவர் வந்துவிட்டது. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஏனைய சிவனுக்கு அல்லது திருமாலுக்கு தோற்ற தொன்மம் என்பது மிகவும் அரிதாக பேசப்படுவது உண்டு. ஆனால் பிரம்மாவுக்கு தோற்ற தொன்மம் பேசப்படுவது உண்டு. அதாவது பிரம்மா உந்திக்கமல தூதித்தோன். யாருடைய உந்திக்கமல தூதித்தோன் என்றால் திருமாலுடைய உந்திக்கமல தூதித்தோன் என்று பேசப்படுவது. ஆகவே அவரும் ஏதோ வகையில் படைத்தல் கடவுள் என்கின்ற ஒரு பண்பாட்டின் அடிப்படையில் அவர் இந்து பண்பாட்டு மரபில் மிக முக்கியமான கடவுளாக பேசப்படுகிறார். அவருடைய மனைவியாக சரஸ்வதி தேவி பேசப்படுகிறாள். கல்வியினுடைய ஒரு மிகவும் முக்கியமான வரம் கொடுக்கின்ற தெய்வமாக பேசப்படுகிறாள். ஆகவே இந்து பண்பாட்டு மரபிலே மிகவும் முக்கியமானதாக பேசப்படுகின்ற முப்பெரும் கடவுள்களுடைய தேவியர்களாகவும் இவர்கள் அமைந்து விடுகிறார்கள். ஆகவே இது அவர்களுக்கு அளிக்கப்படுகின்ற அல்லது அவர்களுக்கு அவருடைய சிறப்புக்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆகவே இந்த பெண் தெய்வங்களை இந்த நாட்களில் கொண்டாடுகிற மரபு உண்டு. இது ஒரு விதமான ஒரு ஒரு பண்பாட்டு படிமலர்ச்சியின் அடிப்படையில் வந்த கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பின்னர் விசாரணை செய்து கொள்ளலாம். ஆனால் தமிழக சூழலில் அல்லது தமிழ் சூழலில் புதிதாக உருவான ஒரு விழாவாக கொண்டாட்டமாக இது பேசப்படுகிறது. இதை அடியொற்றி பல விதமான விழாக்கள் நடைபெறுவது உண்டு. உதாரணமாக இந்த சரஸ்வதி பூஜையில் கொலு வைத்தல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி அளவுக்கு அதிகமான வீடுகளில் கோவில்களில் இடம்பெறுவது உண்டு. அது ஒரு புதிய ஒரு வரவு இந்து பண்பாட்டு மரபிலே கொலு என்கின்ற ஒரு விடயம். கொலு வைத்து அங்கே கூட்டு பிரார்த்தனைகள் நிகழ்த்தி கூட்டு பிரார்த்தனைகள் ஊடாக பல மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த விழாவை கொண்டாடுகிற மரபு உண்டு. இது எவ்வாறு வந்தது, எவ்வாறு இந்த தமிழ் சூழலிலே இது முக்கியத்துவம் பெற்றது என்பதையும் நாங்கள் ஆராய வேண்டும். இதுபோலவே விஜயதசமி என்று சொல்லுகின்ற ஒரு முக்கியமான நாள், பத்தாவது நாள் இருக்குது. விஜயதசமி. விஜயம் என்றால் வெற்றி என்றும் சொல்லலாம், உருளா என்றும் சொல்லலாம். தசமி என்றால் தசம் பத்து, அப்போ விஜயதசமி நாள் பத்தாவது நாள் கொண்டாடப்படுகிற நாள். இதை மகா நோன்பு என்று சொல்லுகிற வழக்கமும் உண்டு. அதுதான் மகா நோன்பு என்பதுதான் மானம்பு என்று சொல்லுகிற அந்த பெயரிலே வழங்கி வருகிறது. அந்த நோன்பின் முடிவிலே வன்னிமரம் தடிதல் என்கின்ற ஒரு பண்பாடு நிகழ்கிறது. அதாவது இந்த அசுரனை அசுரன் ஒளித்திருப்பது வன்னி மரத்திலே. வன்னிமரம் என்பதுதான் வலிமையான மரமாக இருக்கிறது. பண்டை காலத்திலே அரண்கள் முற்றுக்கேடுகிற நேரத்தில் முற்றுக்கேடுகிற போது வன்னிமரங்கள் தடிதல் என்று சொல்லுகிற ஒரு பண்பாடு இருக்கிறது. ஆகவே வன்னிமரம் தடிதல். இப்பொழுது இங்கே இந்த அசுரனை கொல்லுவது, வன்னி மரத்திலே ஒளிந்திருந்த மரச அசுரனை கொல்லுகிற ஒரு விழாவாக அமைகிறது. ஆகவே மூன்று விழாவாக இது அமைகிறது. இதை விட என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த காலகட்டங்களில் நிகழ்கிற ஆயுத பூஜை என்பது இதுவும் ஒரு பண்பாட்டு படிமலர்ச்சியினூடாக ஆராயப்பட வேண்டிய விஷயம் ஒன்று என்னென்றால், ஆயுத சாலைகளிலே இந்த விழாக்கள் நடைபெறுகின்றன. விஜயதசமியில் அன்று அநேகமாக கொல்லுப்பட்டறை, தச்சுப்பட்டறை, இன்னும் பல்வேறு யந்திர சாதனங்கள் இருக்கின்ற இடங்களிலே இந்த ஆயுத பூஜை என்பது நடைபெறுகிறது. இதுவும் நம்முடைய பண்பாட்டுக்குள் வந்து புகுந்து கொண்ட ஒரு விளையா ஒரு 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 விழாவாக அமைகிறது. இதை விட இன்னொரு முக்கியமான அம்சம் இந்த காலகட்டத்திலே நிகழ்கிறது. அதுதான் கல்விக்கு கண் கொடுக்கின்ற நிகழ்ச்சி, வித்யா ஆரம்பம் என்று சொல்லுகிற வித்தைகளின் ஆரம்பம் செய்கின்ற நிகழ்ச்சி. அது சிறார்களுக்கு ஏடுதுவக்கதாக இருக்கலாம், அல்லது போனால் பல்வேறுமான கலைகளை தொடங்குகின்ற நாட்களாக இருக்கலாம். ஆகவே வித்யாரம்பம் செய்கின்ற நிகழ்ச்சியும் இந்த நாட்களிலே நடைபெறுகின்றன. ஆகவே ஒரு வழிபாட்டு முறைமையை தொடர்ந்து பல்வேறு விதமான விழாக்களும் பல்வேறு விதமான சடங்குகளும் இணைந்த ஒரு விழாவாக இது அமைந்து விடுகிறது. இந்த விழா எவ்வாறு தமிழகச் சூழலில் நிலை பெற்றது, அது வந்து சேர்ந்தது என்ற தொடரை நாங்கள் அடுத்த கருத்த கருத்தாடலில் நிகழ்த்துவோம். அதுவரை நன்றி நண்பர்களே.